ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசியின் புது முயற்சிகளில் தடைக்கு காரணம் இது 200% உண்மை. பொதுவாகவே விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இப்போ அந்த குரு பயிற்சி அவர்கள் வாழ்வியலில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கோன்றது நிச்சயமாக நிதர்சனமான உண்மை. ஒன்று, அது அவர்கள் உணரும்படி நடந்திருக்கலாம், இல்லை அவர்களுக்கு சுற்றி இருப்பவர்களுக்கு அது நன்மையை தந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, இவங்களுடைய செயல்பாடு மற்றவர்களுக்கு இதுவரை இருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிருக்கலாம், அல்லது மற்றவர்களுடைய முயற்சிகள், இவங்க குடும்பத்தாரின் முயற்சிகள் இப்போ வந்து நல்ல பெட்டர் ஃபீல் கொடுக்கும், அதனுடைய முன்னேற்றம் அவர்களுக்கு நல்ல விதத்தில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு அவங்களுடைய மூத்த சகோதரரின் முயற்சி நல்ல பலன் தரும், அல்லது இளைய சகோதரரின் முயற்சி நல்ல பலன் தரும், அல்லது வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் வெற்றி கொடுக்கும். இவங்களுடைய தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், நண்பர்களுடைய முயற்சிகளிலும் நல்ல பலன்கள் தர்றது. ஏன்னா இவர்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் அந்த மாற்றத்தை அது கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு விதத்தில் இவர்களுடைய முயற்சிகளில் தடைக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா இப்போ முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடம், ஏன்னா தைரிய வீரிய உபஜயஸ்தானம்னு ஒரு விதத்தில் வரக்கூடியது மூன்றாம் இடம். அப்போது அந்த மூன்றாம் இடமான மகர ராசி விருச்சக ராசிக்கு குரு பார்வையால் வலுப்பெறுது. உதாரணத்துக்கு குரு இப்போ 7லேருந்து ரிஷபத்திலிருந்து அவருடைய 9ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்குறாரு. அப்போ குரு பார்வை பார்க்கறதுனால இவர்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கொடுக்கணும், இவர்களுடைய தைரியம் அதிகரிக்கணும், வேகம் இருக்கும், வெற்றி பெறுவாங்க. பட் அந்த புது முயற்சிகள் ஏன் தடைப்படுது அப்படின்னா, குரு பகவானை பொறுத்த அளவுக்கு முழு சுபர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஏன்னா முழு முதல் சுபர், ஒருத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடியவர் கிடையாது. அதாவது இதில் ஒரு பழமொழியே இருக்குது, தான் கெட்டாலும் தன்னை சார்ந்தவர்கள் கெடக்கூடாது என்ற ஒரு எண்ணம் குருவுக்கு உண்டு. அதாவது அவர் நிற்கின்ற இடம், அவர் இருக்கிற இடம் கெட்டு போனாலும் கூட அவர் பார்க்கின்ற இடம் வலுப்பெறுன்னு சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியாக வந்து குரு பார்க்குற இடத்துக்கு வலு அதிகம், அவர் நிற்கிற இடம் வலு குறைவு தான். அந்த மாதிரியான ஒரு நிலை. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது குரு பகவானுடைய 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சகத்தையும், 9ஆம் பார்வையாக மகரத்தையும் பார்க்குறாரு. அப்படி வரக்கூடிய அந்த 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய உபஜயஸ்தானம், முயற்சியும் வெற்றியையும் குறிக்கக்கூடியது அந்த மூன்றாம் இடம். அப்போ அந்த மூன்றாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விதம் தானே, அது பலம் தானே. அப்போ அந்த பலம் ஏன் உங்களுக்கு தடை கொடுக்குது, புது முயற்சிகளில் ஏன் தடை படுறீங்க அப்படின்னா, குரு பகவானை பொறுத்த அளவுக்கு முழு முதல் சுபர். சரிங்களா? அப்போ வந்து ஒரு விதத்தில் மற்றவங்களை கஷ்டப்படுத்தி கிடைக்கக்கூடிய அந்த வெற்றியை விருச்சக ராசி இந்த காலகட்டம் அவ்வளவா பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்க. அதாவது தன்னுடைய முயற்சி, தன்னுடைய உழைப்பு, அதன் மூலம் உயர்வு இருக்கணும்.
ஒருத்தவங்க வயிற்ற வாயில அடித்து ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி நான் வெற்றி பெறதை நான் ஏற்றுக்க மாட்டேன்ற ஒரு நிலை அது தெரிஞ்சால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி தான் இவங்க சம்பாதிக்கிறாங்கன்றது இவங்களுக்கு உணர்ந்தாங்கன்னா அந்த இடத்துல அவங்கள கஷ்டப்படுத்த மாட்டாங்க. சப்போஸ் அவங்கள கஷ்டப்படுத்தி தான் நம்ம அதை சம்பாதிக்கிறோம்னு தெரியலனா கண்டிப்பாக இவங்க மென்மேலும் சம்பாதிப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ இவங்களுடைய புது முயற்சிகளில் தடை என்ன, இந்த காரணம் என்னென்னா குரு பகவானுடைய பார்வை மூன்றாம் இடத்துக்கு இருக்கிறதுனால இவங்களுடைய செயல், அந்த முயற்சின்ற அந்த செயலில் தவறான வழியில் முன்னேற்றத்துக்காகவோ அல்லது தவறு ஒருத்தவரை கஷ்டப்படுத்தி வெற்றி பெறணுன்ற எண்ணம் இருக்காது. புரியுதுங்களா? பலம் என்னவோ அங்கே இருக்குது, அது வந்து சுபத்துவம், நல்ல வழியில், அதாவது தான் கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறதுனால இவர்களுடைய தடைகள் ஏற்படும். அதே மாதிரி ரொம்ப நீட்னஸாகவும் கரெக்டாகவும் இருக்கணுன்றதுனால தடைகள் ஏற்படும். ஏன்னா இன்றைக்கி ஒரு தொழில் எடுத்தாலும் வியாபாரம் எடுத்தாலும் கண்டிப்பாக சிறிதளவு ஏமாற்றத்தை ஒருத்தர் சந்திச்சாதான் ஒருத்தர் லாபத்தை சந்திக்க முடியும். ஏன்னா இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி சேல் பண்ணுறாங்கன்னா 150 ரூபா வச்சு விற்பாங்க, இல்லை ஒரு 10 ரூபா 110 ரூபாயாவது கொஞ்சமாவது வச்சு விற்பாங்க. அப்போ ஒருத்தரை ஏமாற்றி தான் அந்த லாபத்தை அவங்க பெறுறாங்க. சரிங்களா? இது தொழில் ரீதியாக பார்த்தோம்னா வந்து அது தொழில் சூட்சமம், தொழிலில் இருக்கக்கூடிய உண்மைன்னு சொல்லலாம். பட் இயல்பாக இதை பார்த்தோம்னா அப்படி தெரியும். அப்போ குரு பகவானுடைய பார்வை மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால விருச்சக ராசி ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி ஒருத்தவங்களை தோக்கடிச்சு, அதாவது நியாயமான முறைன்றது வேறு, தவறான வழியில் செல்ல மாட்டாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல அவங்களுக்கு அந்த விருச்சக ராசிக்கு குரு பார்வை பலம் கொடுத்தாலும் வெற்றி பெறாததுக்கு காரணம் அல்லது புது முயற்சியில் தடைக்கு காரணம் இவர்களுடைய மனசாட்சி அப்படின்னா அது உண்மைதான். விருச்சக ராசி இப்போ மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கும், வேறு வழியே கிடையாது, அதான் உண்மை. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால எல்லாமே நன்மை நடந்தாலும் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துறது, ஒருத்தனை ஏமாத்துறது, மனம் அறிஞ்சு ஏமாற்ற மாட்டாங்க. தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னாலும் கூட அந்த இடத்துல அவங்க மனதில் ஒரு உறுத்தல் இருந்துட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு உறுத்தல் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, வாழ்க்கையின் சூழல் ஜெயிக்கணும்னா சில விஷயங்களை கையாண்டு தான் ஆகணும். ஒரு அளவு தான், அளவு மீறி எதிலும் செய்ய மாட்டாங்க. அதுவே இவர்களுக்கு இவர்களுடைய புது முயற்சிகளில் தடையையும் தாமதத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. இது ஒரு விதத்தில் அமையக்கூடிய ஒரு அமைப்பு. இது என்ன சார் லாஜிக்குன்ற மாதிரி சிலர் யோசிக்கலாம். ஆனால் குரு பகவான் சுபர் இல்லைங்களா? அதே மாதிரி அவருடைய செயல்பாடு உங்களுக்கு கிடைக்கும்போது அந்த நல்ல விதத்தில் நீங்கள் முன்னேறணும்னா அது சிறப்பாக இருக்கும். அதாவது உங்கள் சுய முயற்சியினால் நீங்கள் முன்னேறது, ஒரு வேலைக்கு போயிட்டு நல்ல வேலையில் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லா கொடுக்கும். ஆனால் ஒருத்தரை கஷ்டப்படுத்தி நீங்கள் ஜெயிக்கணுன்ற விஷயம் வந்து அவ்வளோவா இப்போ சக்ஸஸ் கொடுக்காது. அந்த மாதிரியான முயற்சிகள் விருச்சக ராசி சிறிதளவு தடைகளை சந்திக்கும் என்பது நிச்சயமாக உண்மைதான். சார் இப்போ என்ன பண்ணால் இந்த தடைகளிலிருந்து மீளுனா நீங்கள் வந்து பெருசாக சில விஷயங்களை கண்டுக்கக்கூடாது. அதாவது மனசாட்சிப்படியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தடை நீடிக்கும். சரிங்களா? மனசாட்சிக்கு இடம் கொடுக்காம சில விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள், அதாவது அதுக்குன்னு ரொம்ப அநியாயத்துக்கும் பாவம் பண்ணுறதோ இல்லை அநியாயத்துக்கும் ஒருத்தவங்களை அடுக்கி ஆள்றதெல்லாம் கூடாது. ஒரு மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீங்கள் செயல்படும் போது ஓரளவுக்கு இதிலிருந்து நீங்கள் பெட்டர் ஃபீல் கிடைக்கும். அந்த தடையிலிருந்தும் தாமதத்திலிருந்தும் ஓரளவுக்கு விடுபடலாம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் விருச்சக ராசியோட புது முயற்சிகளில் ஏற்படக்கூடிய தடைக்கு இது ஒரு விதத்தில் காரணம்தான். இது முழு காரணம் கிடையாது, பட் இதனுடைய பங்களிப்பும் உண்டு. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி தன்னுடைய முயற்சிகளில் சிறிதளவு தடைகளை எதிர்கொள்வது நிச்சயம் நிதர்சனமான உண்மை. ஏன்னா மனதில் 1008 யோசனை ஓடிட்டுருக்கும். அதாவது அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்ற அந்த மனப்பான்மை கொண்டவங்க முன்னேற்றம்ன்றது மிக குறைவாக இருக்கும், முயற்சிகளில் தடை இருக்கும், முயற்சிகள் தாமதமாகும். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுவாங்க, அதை நடத்தி முடிக்க முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள் இயல்பாக இருக்கும். அதனால் விருச்சக ராசியோட புது முயற்சிகள் டோட்டலாக வந்து தடைபடும் கிடையாது. நல்ல விதத்திலும் 4 பேருக்கு நல்லது செய்கிற செயலிலும் கரெக்டாக இருக்கும், எந்த தடையுமே இருக்காது. உதாரணத்துக்கு இப்போ 100 பேருக்கு ஒரு விஷயத்தை உங்களால் முடிஞ்சது செய்ய போகிறாங்க, ஒரு தானம் செய்ய போகிறாங்கன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு அன்னதானம், அது சிறப்பாக நடக்கும், அற்புதமாக முடியும். அவங்க நினச்சதை விட 100 பேருக்கு அவங்க போகணும்னு நினச்சிருப்பாங்க, 200 பேர் அங்கே 200 பேருக்கு அவங்க அங்கே சாப்பாடு போடுவாங்க. அந்த மாதிரி அது வந்து எக்ஸ்ட்ரா அந்த நல்ல விஷயங்களில் இவர்களுடைய முயற்சி வெற்றியை தரும். அப்போ வந்து இவங்க வந்து இந்த இடத்துல மனசாட்சிக்கு கட்டுப்பட்ட விருச்சகம் கண்டிப்பாக புது முயற்சிகளில் தடைப்படும் என்பது நிதர்சனமான உண்மையும் கூட, அது மறுக்கவே முடியாது. இதுவும் ஒரு விதத்தில் காரணம் தான். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.